இப்ப பாருங்க, அண்ணாக்கு அடங்கல் எல்லாருக்கும் தெரியும், இது தெரியாதுன்னு எல்லாம் கிடையாது. இப்ப எங்க ஊர்ல எல்லாம் உள்ள ஆசாமரி எல்லாருக்கும் எல்லா அடங்கலும் தெரியும். நேரம் கொண்டு பிடிக்க கூட தான் தெரியும். அண்ணாடங்களை உள்ளால கை கொடுக்க முடியுமா ஒரு ஆளுக்கு? ஒரு கேஸ் ஜன்னில வந்திருக்கு, மயக்கத்துல வந்திருக்கு, அண்ணாக்கு அடங்கல் பிடிக்கணும். பிடிப்பீங்களா? இந்த ஒருத்தன் சொன்னானா, எதிரி அடிக்க போயிருக்கான், அடிக்க போன உடனே சொன்னானா, டேய் நில்லு, நான் வர்மம் படிச்சிருக்கேன் நில்லு அப்படின்னு ஒரு டேப் எடுத்துட்டு அளந்தானா, இதுல இருந்து ரெண்டு அங்கலத்தின்களே இந்த வர்மம்னு, நில்லு நில்லு அளந்துட்டு இடிச்சானா. அது மாதிரி அதுக்கு முன்னால் அவன் கத்தியை சொருவிட்டு போயிட்டான். அதாவது வருமானின்னு சொல்லும் பொழுது வாய் புழக்கணும், நீங்க போன உடனே வாய் புழக்கணும். சரி, அதாவது அண்ணாக்கு எப்படி பிடிக்கணும்னா இப்படி பிடிக்கணும், இந்த கையில துணி சுத்தி இருக்கணும். அண்ணா கடங்கள் பிடிக்கணும்னா இது சுத்தி இருக்கணும். ஆனா ரெண்டு கை வேணும் அண்ணா கடங்கள் பிடிக்க. அண்ணா கடங்கள் ஒரு ஆளுக்கு தெரியுது மயக்கம் வந்துட்டு கீழே படுக்க வச்சு பிடிக்கலாம். அது இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு சாட்சி ஒரு இடத்துல இருத்தணும். இந்த பிறந்தல வந்து ஒரு சுவரில் ஏதாவது ரெஸ்ட் ஆகணும், ஒரு ஆள் பிடிக்க சொல்லணும். நமக்கு ரெண்டு கை தேவைப்படும். அண்ணா கடங்கள் பிடிக்கணும்னு சொன்னா வாய்க்குள்ளால இந்த விரல்ல துணியை சுத்திட்டு இப்படி நடுவிரல் கொடுத்து அப்படி தூக்கணும், அவ்வளவுதான். மெதுவா தூக்கினா போதும், ரொம்ப வேகமா எல்லாம் தூக்க வேண்டாம். அப்படி லேசா கொடுத்த உடனே அப்படின்னு ஒரு இருமல் வந்து ஒரு ஏங்கி உடனே டக்கு டக்கு டக்குன்னு எல்லாமே கிளியர் ஆயிடும். அண்ணாக்கடங்கள் அவ்வளவு பவரான ஒரு அடங்கல். அது எதுக்கு அதிகமா நம்ம இதுக்கு பயன்படுத்த மாட்டோம்? எதுக்கு பயன்படுத்தோம்னா ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்கு. சில பிள்ளைங்களுக்கு அடிக்கடி மயக்கம் வந்துட்டே இருக்கும், வந்துட்டே இருக்கும், பார்த்திருப்பீங்களா? அடிக்கடி ஸ்கூல்ல படுத்து, ஸ்கூல்ல பிள்ளை அதுல நின்றுட்டே இருப்பா, அப்படியே உருவி இறங்கி பேட்டரி சார்ஜ் இறங்குற மாதிரி படுத்துரும். அதுக்கு அடுத்து கல்யாண வீட்டுல நின்றுட்டே இருக்கும், அப்படியே கீழே விழுந்துரும். இந்த மாதிரி இதுக்கு பேரு மூர்ச்சா ரோகம்னு பேரு. ஹிஸ்டீரியாவிலையும் இது வரும், மூர்ச்சாவிலையும் வரும். மூர்ச்சாவில வந்தாலும் சரி, ஹிஸ்டீரியாவில வந்தாலும் சரி, ரெண்டுக்குமே இதுதான் பாயிண்ட். அந்த இடம் கரெக்டா உங்களுக்கு தெரியுது, அந்த இடத்த பார்த்துட்டீங்க. இதுதான் அண்ணாக்கடங்கள். அன்னத்துல இருக்கிறதுனால அண்ணாக்குன்னு பேர். அந்த நாக்குல, நாக்கினுடைய அடிப்பகுதியில் வரக்கூடியது உள்நாக்கடங்கள், உள்நாக்கு அடங்கல் அல்லது பிறதாரை அடங்கல். இந்த உள்நாக்கை எடுத்துக்கங்க, உள்ளல ஒரு நாக்கு தொங்குதா இல்லையா? அந்த தொங்கக்கூடிய நாக்கை லேசா மேல தூக்கிட்டு அடியில கை கொடுத்தா அதுக்கு பேர் உண்ணாக்கடங்கல் அல்லது அகதாரை அடங்கல். தாரைன்னா நாக்கு, அகதாரைன்னா நாக்குக்கு அடியில உள்ளது, நாக்குக்கு அடியில இருக்கக்கூடிய அடங்கல். இதெல்லாம் அதிபயங்கரமான அடங்கல்கள். வாய்க்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா அண்ணாக்கடங்கல், உண்ணாக்கடங்கல், ரவி அடங்கல், மதி அடங்கல், அகதாரை அடங்கல், எச்சி அடங்கல், பச்சி அடங்கல், கவிழ்பிரிய அடங்கல், அப்புறம் வழுக்கடங்கல், நழுக்கடங்கல், நல்லிருப்படங்கல், வாணி அடங்கல், அமிர்தடங்கல், கற்பகரணி அடங்கல், உள் சர்வாங்க அடங்கல், இப்படி நிறைய அடங்கல்கள் வாய்க்குள்ளால தான் இருக்கு. புரியுதா? அதனாலதான் நம்ம வாய் வழியை சமைச்சு சாப்பிடுது. எல்லா அடங்கலும் அங்கதான் இருக்கு. மிகப்பெரிய ஒரு முக்கியமான இடம் வாய். நிறைய அடங்கல்கள் வெளியிலே போக வேண்டிய அவசியமே இல்லை. வாய்க்குள்ளால வச்சுட்டாலே போறோம், எல்லாம் விளையாடிடும் இல்லையா? அப்போ வாய் என்ன செய்யணும்னா, வாயில இந்த அடங்கல் நம்ம அதிகமா பயன்படுத்த போறதில்லை. வாய்க்குள்ள யாரும் கைப்பட மாட்டோம். 423 பாக்டீரியா இருக்கு வாய்க்குள்ளால. அதனால யோசித்து போடணும் யாருக்கு வாயிலையும் கை போடும் பொழுது. புரியுதா? வாய்க்குள்ள இப்படி பண்ணணும். அதை பாருங்க கவனமா. இது யாருக்கு செய்யணும்னா, அடிக்கடி மூர்ச்சை வரவங்களுக்கு கையில கிளவுஸ் போட்டுக்கணும், அல்லது துணி சுத்தி இருக்கணும். துணி சுத்திட்டு வாயை பழக்க சொல்லணும். வாயை பழக்க மாட்டாங்க. உடனே இந்த இதுக்குள்ளால ஒரு விரலை போட்டுறணும். இந்த கையிலையும் துணி சுத்தி கிளவுஸ் போட்டு வாய்க்குள்ளால ஒரு விரலை போட்டுட்டு போட்ட உடனே வாய் பிளந்துரும். வாய் பிளந்த உடனே என்ன செய்யணும், இந்த கை வச்சு லேசா 1, அடுத்து 2, 3. இந்த மூணாவது லெவல வந்து பவர் கூடுதல். புரியுதா உங்களுக்கு? மூணாவது நிலை வந்து பவர் கூடுதல். நாக்கு, இப்ப இந்த நாக்கு வெளியில வந்துட்டு வச்சுங்களா, உண்ணாக்குல பிடிச்சி இந்த மாதிரி 3 நிலையில கொடுக்கும்போது நாக்கு ஓடி உள்ள வந்துடும். புரியுதா? நாக்கு சிலருக்கு உள்ள போயிருக்கும், ரிட்ராக்ஷன் உள்ள போயிருக்கும். உள்ள போயிருக்கும் பொழுது எக்ஸ்ட்ரூஷன் ஆயிருக்கும், சிலருக்கு வெளியில வந்திருக்கும், ரிட்ராக்ஷன் ஆயிருக்கும், உள்ளால போயிருக்கும். அவங்களுக்கு எல்லாம் அந்த அண்ணா கடங்கள்ல லேசா அப்படி கை கொடுத்திருக்கா வந்துடும். இது எமர்ஜென்சிக்கு. இதெல்லாம் நாங்க செய்து கண்ட விஷயங்கள். புரியுதா? இதெல்லாம் நாங்க செய்து கண்ட விஷயங்கள். இது மட்டும்தான் படிச்சு கொடுக்க மாட்டாங்க எந்த ஆசானும். அடங்கல்கள் மட்டும் யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. சொல்லி கொடுத்தாலும் சீக்கிரட்டுகள் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அதுல 3 நிலையில பிடிச்சாதான் முடியும். ஒரு நிலையில பிடிக்கும் பொழுது வரல, கவலைப்படக்கூடாது. அப்படியே லேசா அழுத்தி ஒரு ஏத்து ஏத்தி பின்னு பிடிக்கணும். அடுத்ததுல வரல, இன்னொரு ஏத்து ஏத்தி பிடிக்கணும். மூன்றாவது நிலையில எந்த நாக்குல பிரச்சனை இருந்தாலும் சரி, அடிக்கடி மூர்ச்சை வரவங்களுக்கு நீங்க வந்திருக்காங்க வீட்டுல படுக்க வைக்க வேண்டியது. ஒரு தலையணைக்கு மேல படுக்க வச்சுட்டு வாயை புலமான்னு சொல்லணும். வாயை பழக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் நீட்டா இங்க பாருங்க, இப்படி பாருங்க, ஒரு ரவுண்டு பத்திலாம் இப்படி ரவுண்ட் பண்ணிட்டு அப்படி ஒரு தூக்கு, அப்படி ஒரு ரவுண்ட் பண்ணிட்டு அப்படி ஒரு தூக்கு, அப்படி ஒரு 3 தூக்கு, அவ்வளவுதான். இந்த 3 தூக்கு தூக்க சில அடிக்கடி வரக்கூடிய மூர்ச்சா ரோகங்கள் எல்லாம் சீக்கிரமா குறைஞ்சிரும். நீங்க எந்த வரமும் படிச்சாலும் சரி, அடங்கலுக்கு பக்கத்துல வராது. சரியா? அடுத்து பாருங்க, மயக்கம், ஜன்னி, மனநோய்க்கு ரொம்ப நல்லது. அதான் ஹிஸ்டீரியான்னு சொன்னேன் இல்லையா, மனநோய்க்கு ரொம்ப நல்லது. அது மாதிரி இன்னொரு விஷயத்துக்கு நல்லது, உடம்புல உள்ள பாடியில் உள்ள எனர்ஜி நச்சுத்தன்மை வெளியிடுது. காரணம் என்னன்னா, இந்த இடத்த பலமா பிடிக்கும் பொழுது உடனே மூத்திரம் பேதியும் போயிடும். உடனே என்ன செய்யணும், மூத்திரம் பேதி சிக்கல் இருந்தா எல்லாம் என்ன செய்யறோம், கரெக்ட் ஆயிரும். அதனால யாருக்காவது மலம் போகலன்னு சொல்லிட்டு டெய்லி இதை வச்சு பிடிச்சிடாதுங்க, வண்டி ஏறிடுவான். அடங்கல்களை வச்சு உடனே உங்களுக்கு பேதி போகலையா, வாய் பிள்ளைங்க எடு, ஒரு ஆப்பக்கடை எடு, ஒரு குத்து, அவ்வளவுதான். எல்லா நோய் எதிர்ப்புமே அப்படியே போயிடும், கிடுகிடுன்னு ஆயிடுவாங்க. இந்த அண்ணாக்க நீங்க சிம்பிளா நினைக்க கூடாது. அண்ணாக்களை வந்து இந்த விரல் பஞ்சு மாதிரி உள்ள பொருட்களை வச்சுதான் தொடருமே தவிர எந்த திடமான பொருட்கள் நிச்சய கூடாது, அதுல டச் பண்ண எடுக்கவே கூடாது. ஓகே, அந்த பேரை ஒருக்கா பாருங்க. அந்த நடுநாக்கு நல்லிருப்பு அடங்கல். அந்த பேரை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன புரியுது? நல்லிருப்பு நம்ம எங்க இருப்போம்?
தவம் இருக்கும் பொழுது நல்லிருப்பா இருப்போம், சாப்பிடாம அப்படியே பசியோடு அப்படியே இருப்போம் இல்லையா? தபசுனா என்னது? தனித்திரு விழித்திரு சுகித்திரு, தனித்திரு விழித்திரு பசித்திரு சுகித்திரு. பசித்திருக்கணும், தனிச்சிருக்கணும், அழகா சுகித்திருக்கணும். அதுக்கு பிறகு தபசுன்னு சொல்லுவாங்க. ஒண்ணும் இல்லை, அவங்கவுங்க கொட்டாய் வராம தடுக்கிறதுக்கு ஒண்ணும் செய்ய வேண்டாம். கைக்குழி இருக்கு இல்லையா, இந்த கைக்குழியை 3 தடவை கீழே இழுத்துட்டு இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த இடத்தை இப்படி ஒரு 5 தடவை தட்டி கொடுத்தாச்சுன்னா போறோம், டயர்டு மாறிடும் ஒரு மாதிரி. மத்தியானத்துக்கு மேல பிரெயின்ல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. பிரெயின் என்ன செய்யும்னு சொன்னா, சாப்பிட்ட உடனேயே அதிகமான ரத்த ஓட்டம் வயிற்றுல ஆரம்பிக்கும். அப்ப பிரெயினுக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் குறையும். குறைஞ்ச உடனே, அதாவது வயிற்றுல பிரெயின் நிறைய பேருக்கு இருக்கு. அந்த வயிற்றுல பிரெயின் உள்ளவர்களுக்கெல்லாம் கண்ணு உறங்க தொடங்கிடும். ஆமா சொல்லுவாங்க இல்ல, முட்டுல மூளை ரொம்ப அதிகம்னு. சிலருக்கு முட்டுல மூளை இருக்கும். முட்டுல மூளை இருக்கவங்க, வயிற்றுல மூளை இருக்கவங்களுக்கு எல்லாம் தூக்கம் வந்துடும். அந்த மாதிரி அவ்வளவு அழகான ஒரு அடங்கல் இது, நல்லிருப்பு அடங்கல். இது பசியின்மை, பசியின்மை ருசியின்மைக்கு என்ன செய்யணும்னா இந்த விரல் கொடுக்கக்கூடாது. இது பவரா இருக்கும். நீங்க கையை வச்சு பாருங்க, இப்போ இப்படி நீட்டுங்க, உங்க கையில தெரியும். இது நீட்டுக்கு வித்தியாசம் தெரியும். இது பயங்கர பவரா இருக்கும். இது அதுல பாதி தான் இருக்கும் பாருங்க. ஆமா, அது இதுக்கு பசி இல்லாம இருக்குன்னா இந்த விரல் கொடுக்கணும். இந்த விரல் கொடுத்து இப்படி ரோல் பண்ணணும். மற்ற பசியின்மைக்கு அப்படியே விரலை எடுத்து அப்படியே ரோல் பண்ணிட்டே இருக்கணும். ரோல் பண்ணா பசியின்மை, ருசியின்மை, அடிக்கடி அனோரெக்சியான்னு சொல்லுவோம். குழந்தைகள் எல்லாம் தேராம அப்படியே கிடக்கும் இல்லையா, அவங்களுக்கு பசு ருசி கொண்டு வரதுக்கான அடங்கல்கள். இந்த வாய் வறண்டு போகுது. அது மாதிரி பாருங்க, சிலரும் தேவையில்லாம தொலை தொலை பேசிட்டே இருப்பான்னு வச்சுக்க, பிடிச்சி நாக்கில குத்தி விட்டுறணும் பாருங்க. அதாவது லோகோசிட்டி, ஆங்கிலத்தில் அதுக்கு பேர் லோகோசிட்டி. தொலை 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 தொலைன்னு பேச்சு நிக்க வச்சாது. அந்த மாதிரி பேசக்கூடிய ஆள் இருக்கா இல்லையா, அந்த மாதிரி பேசக்கூடியவங்களுக்கு இந்த நடு நாக்கை என்ன செய்யணும், மெதுவா அப்படியே இப்படி அழுத்திட்டு மேல கீழே இப்படி அசைச்சு கொடுக்கணும். மேல கீழே அசைச்சு கொடுத்தாச்சுன்னா கொஞ்ச நாளையில அவனுக்கு பேச்செல்லாம் நின்றோம். அந்த பேசுற அந்த பிரெயின்ல அந்த பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் எல்லாம் தேவையில்லாம பேசல நின்று, தேவையில்லாம பேசக்கூடிய இடம் இருக்குதான் இருக்கு. இந்த இடத்துல அது வேலை செய்யும். தேவையில்லாம புரோக்கஸ் ஏரியா நிறைய பேசும், கோஆர்டினேட் பண்ணும் நிறைய. அந்த மாதிரி தேவையெல்லாம் கோஆர்டினேட் பண்ணி நிறைய வச்சிருக்கிறது எல்லாம் நில்லுன்னு நிறுத்திடும். புரியுதா? எல்லாமே பிரெயின் ஆக்ஷன் தான். அதை பத்தி நீங்க படிக்கணும்னா இன்னும் நம்ம உடம்புல ஒரு ரெக்கார்டு தனியா இருக்கு. ஒவ்வொரு ஒரு இடத்த போட்டு அந்த இடத்துல என்ன எனர்ஜி இருக்குன்னு ஒரு புக் இருக்கு. வயசானவங்க அசிங்கமா பேசுறாங்களா, சட்டரை க்ளோஸ் பண்ணுங்க, சட்டரை க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொன்னேன், புரிஞ்சுதா? அது நான் வேற அடங்கல் இருக்கு ஐயா, அதுக்கு நீங்க இல்ல அவங்க சொன்ன நல்ல பாயிண்ட், அதுக்கு சூப்பர் பாயிண்ட் இருக்கு. என்னய்யா அனுபவத்தில் உள்ள பாயிண்ட் சொல்லி தரேன். சரி.
இதைவிட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.